தமிழ்நாட்டில் நடைபெறும் எஸ்ஐஆர் பணிகள் புரியாத புதிராக உள்ளதாக குற்றம் சாட்டும் பொதுமக்கள் தங்கள் வாக்குரிமை பறிபோய் விடுமோ என்ற அச்சத்தில் உள்ளதாக தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை, கோவை பகுதியினர் கூறிய கருத்துக்களை தற்போது காணலாம்.
பழைய ரெக்கார்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி உள்ளது, தாத்தா காலத்தில் தான் அப்பா காலத்தில் உள்ளது, யார்கிட்டையுமே எந்த ரெக்கார்டும் கிடையாது. ஏன்னா அவங்களாம் படிக்காதவங்க, எந்த ரெக்கார்டும் அப்போ வந்து இஷ்யூ பண்ணலை. ஓட்டர் ஐடியிலேருந்து ஆதார் வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல. இப்போ வந்து எல்லாமே கேட்குறாங்க பழையது. இதனுடைய நோக்கம் என்ன, என்னையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என்னுடைய ஓட்டை வந்து நீக்கிறதுக்கூடிய தகுதியை தகுதி இருக்கான்னு நீக்கிறதுக்கு என்ன வழின்னு அதை தான் பார்க்குறாங்க.
படித்தவங்க எழுதிடலாம், படிக்காதவங்க என்னன்றது. இந்த திண்டாட வேண்டிய ஃபோட்டோ ஒட்டுறது எங்கிட்டு அம்மா பேர், அப்பா பேர், மாமனார் பேர், மாமியார் பேரெல்லாம் கேட்குறா. அதெல்லாம் அடுத்தவங்ககிட்ட கொடுத்து செய்ய வேண்டியது அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
இவங்க வரும்போது தொழிலாளி யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. குறிப்பாக விவசாய தொழிலாளிகள், தோட்டத்து வேலைக்கு போகிறவங்க எல்லாம் யாருமே இருக்கிறதில்ல. படிவங்களை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி வருவாங்க, ஆளுங்க இருக்காமல் போயிடுவாங்க. முழுமையாக வந்து படிவங்கள் விநியோகம் ஆயிருச்சுன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு அறுபது சதமானம் ஐம்பது சதமானம் தான் விநியோகமாயிருக்கு. அப்படியே அந்த விநியோகம் பண்ணின படிவங்களை கூட இவங்க வாங்க வாங்கி வச்சுருக்காங்க. எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு தெரியாமல்.
இல்லைங்க சார், எஸ்ஐஆர் ஃபார்ம் பற்றி எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. அதை பற்றி டீட்டெயிலே எங்களுக்கு தெரியலை. அதை எப்படி ஃபில் பண்ணணும் கூட எங்களுக்கு தெரியலை. என்ன செய்கிறதுன்னு தெரியலை. நம்ம போய் யார்கிட்ட போய் கேட்கவும் முடியாது. இப்படி எப்படி ஃபில் பண்ணணும், என்னென்னு ஃபில் பண்ணணும் கூட எங்களுக்கு தெரியாது. என்ன செய்கிறேன்னு எங்களுக்கு தெரியலைங்க சார். ஆக மொத்தம் அது புரியாமல் தான் ஒரு புதிராக இப்போ நாங்கள் உட்காந்துட்ருக்கோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.